தேசபந்துவை பதவியிலிருந்து நீக்க நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் ஜனாதிபதியிடம். நாடு தழுவிய வேலை நிறுத்தத்துக்கு தயாராகும் வைத்தியர்கள். செம்மணி அகழ்வில் கண்டெடுக்கப்பட்ட சான்றுகள் 200 பேர் பார்த்தும் எதுவும் அடையாளம் காட்டப்படவில்லை. இஸ்ரேலியர்களின் சட்டவிரோத வணிகங்களுக்கு எதிராக நடவடிக்கை, அரசாங்கம் உறுதி. தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்காக நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவினால் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கும் தீர்மானம் மீது நேற்று இடம்பெற்ற வாக்கெடுப்பில் அதற்கு ஆதரவாக 177 பேரும் எதிராக எவரும் வாக்களிக்கவில்லை. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மாத்திரம் வாக்களிப்பிலிருந்து விலகியிருந்த நிலையில் குறித்த தீர்மானம் பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்ட குறித்த தீர்மானம் தற்போது ஜனாதிபதிக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதன் பின்னர் ஜனாதிபதி அரசியலமைப்பு சபைக்கு போலீஸ் மா அதிபர் பதவிக்கான புதியவரின் பெயரை பரிந்துரைப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. வைத்தியர்களின் இடமாற்றங்களை அமல்படுத்துதல் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து நாடு தழுவிய வேலை நிறுத்தத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் உதவி செயலாளர் வைத்தியர் ஹன்சமல் விஜயசூரிய தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 11ஆம் திகதி காலை 8 மணிக்கு தங்கள் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படாவிட்டால் நாடு தழுவிய வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இடமாற்ற பட்டியல் பிரச்சினைகளில் சுகாதார அமைச்சு முறையாக தலையிடவில்லை என்றால் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் மத்திய குழுவாக இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண கோரி நாடு தழுவிய வேலை நிறுத்தத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளோம். சுகாதார அமைச்சுக்கு நாங்கள் ஒரு காலக்கெடுவை வழங்கியுள்ளோம். நாங்கள் தொடர்ச்சியான கலந்துரையாடல்களில் ஈடுபட்டுள்ளோம். ஆனால் இந்த அதிகாரிகள் கண்மூடித்தனமாக உள்ளார்கள். ஏதேனும் காரணத்தால் 11ஆம் திகதி காலை 8 மணிக்குள் இது தொடர்பாக சுகாதார அமைச்சு நேர்மறையான தலையீட்டை செய்ய தயாராக இல்லை என்றால் அதன்படி நாடு தழுவிய வேலை நிறுத்தத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளோம் என்று தெரிவித்தார். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மனித புதைகுழிகளில் இருந்து நேற்று புதிதாக 6 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. நேற்று 31வது நாளாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் மொத்தமாக 141 மனித எண்பு எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளன. அதில் 130 மனித எண்பு எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளது. அதேவேளை ஸ்கேன் பரிசோதனை அறிக்கைகளை 3 வாரத்துக்குள் ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழக தொழில்நுட்ப பிரிவினர் யாழ் நீதவான் நீதிமன்றில் சமர்ப்பிப்பார்கள் என சட்டத்தரணி ரணிதா தெரிவித்துள்ளார். அதேவேளை புதைகுழிகளில் இருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்கள் நேற்று மதியம் 1:30 மணி முதல் மாலை 5 மணி வரையில் மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்தன. அவற்றை சுமார் 200 பேர் வரையில் பார்வையிட்டனர். அதில் எந்த தடயங்களும் அடையாளப்படுத்தப்படவில்லை என சட்டத்தரணி மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அருகம்பே மற்றும் வெலிகம உள்ளிட்ட பகுதிகளில் இஸ்ரேலியர்கள் உள்ளடங்கலாக வெளிநாட்டவர்களால் சட்டவிரோதமாக நடத்தப்பட்டு வரும் வணிகங்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பு நேற்று கொழும்பில் உள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்றது. அதன்போது இலங்கையில் அருகம்பே, வெலிகம மற்றும் உணவட்டுன போன்ற பகுதிகளில் அதிகரித்து வரும் இஸ்ரேலிய பிரஜைகளின் ஆதிக்கம் குறித்து எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மேற்கண்டவாறு தெரிவித்தார். அதேபோன்று வாராந்தம் ஒருமுறை இஸ்ரேலியர்கள் கூடும் இடத்துக்கு பாதுகாப்பு வழங்கப்படுவதற்கு காரணம் சுற்றுலா பயணிகளுக்கு உரிய பாதுகாப்பை அளிக்க வேண்டிய கடப்பாடு அரசாங்கத்துக்கு இருப்பதனாலேயே தவிர வேறெந்த விசேட பாதுகாப்பும் வழங்கப்படவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். அதேவேளை மேற்குறிப்பிட்டவாறு சுற்றுலா பயணிகளாக நாட்டுக்கு வருகை தரும் வெளிநாட்டவர்களால் இலங்கையின் பல்வேறு பகுதிகளிலும் உரிய அனுமதி பெறாமல் சட்டவிரோதமான முறையில் நடத்தப்பட்டு வரும் வணிகங்கள் கண்டறியப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் உறுதியளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இலங்கை பாடகர்கள் சங்கத்துக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. ஒரு பாடலின் முழுமையான மற்றும் சட்டப்பூர்வ உரிமைகளை பாடலாசிரியருக்கு, இசையமைப்பாளர்களுக்கு, அதேபோல் பாடகர்களுக்கும் வழங்க சட்டங்களை திருத்துமாறு பாடகர்கள் சங்கம் இதன்போது ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்தது. புலமை சொத்து சட்டத்தின் கீழ் ஒரு பாடலுக்கு முழுமையான உரிமையை பாடலாசிரியர் மற்றும் இசையமைப்பாளர் கொண்டிருப்பதால் பல பிரபல பாடகர்கள் நெருக்கடியில் உள்ளனர் என்றும் தங்களின் சமூக ஊடகங்களில் பாடல்களை பதிவேற்ற முடியாமல் இருப்பதாகவும் இங்கு வலியுறுத்தப்பட்டது. இதன் காரணமாக தொழில் ரீதியாக இசைத்துறையில் ஈடுபட்டுள்ள பல ஆண் மற்றும் பெண் பாடகர்கள் அநீதிக்கு ஆளாகியுள்ளனர். இந்த பிரச்சனைகள் அனைத்தையும் பரிசீலித்து தேவையான சட்ட திருத்தங்களை செய்வதற்கு ஒரு சுயாதீன குழுவை நியமிக்குமாறு பாடகர்கள் சங்கம் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்தது. இந்த பிரச்சினை நீண்ட காலமாக இருந்து வருவதாகவும், எனவே இது தொடர்பில் ஆராய்ந்து தற்போதுள்ள சர்வதேச சட்டம் மற்றும் தொழில்நுட்ப தேவைகளின் அடிப்படையில் சர்வதேச அளவில் நிறுவப்பட்டுள்ள மரபுகளை ஆராய்ந்தும் அனைத்து தரப்பினருக்கும் நியாயம் கிடைக்கும் வகையில் தேர்வுக்கான அணுகுமுறை எடுக்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி இங்கு சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. செம்மனை மற்றும் கொக்குத்தொடுவாய் கூட்டு புதைகுழி தளங்களில் இருந்து மீட்கப்பட்ட தனிப்பட்ட உடைமைகளை அடையாளம் காண்பதில் பொதுமக்களின் உதவியை நாடும் தீர்மானம் இலங்கையில் உண்மை மற்றும் நீதி நல்லிணக்கத்தை நோக்கிய ஒரு குறிப்பிடத்தக்க மற்றும் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நடவடிக்கை ஆகும் என ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கை அலுவலகம் தெரிவித்துள்ளது. அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அந்த அலுவலகம் இதனை குறிப்பிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் செம்மனை மற்றும் கொக்குத்தொடுவாய் கூட்டு புதைகுழி தளங்களிலிருந்து மீட்கப்பட்ட தனிப்பட்ட உடைமைகளை அடையாளம் காண்பதில் பொதுமக்களின் உதவியை நாடும் தீர்மானம் இலங்கையில் உண்மை, நீதி மற்றும் நல்லிணக்கத்தை நோக்கி ஒரு குறிப்பிடத்தக்க மற்றும் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நடவடிக்கையாகும்.
பல தசாப்தங்களாக தங்கள் அன்புக்குரியவர்களின் நிலை குறித்து அயராது திடமாக பதில்களை தேடி வரும் காணாமல் போனவர்களின் குடும்பங்களுடன் ஐக்கிய நாடுகள் இலங்கை உறுதியாக இணைக்கின்றது. நீதி மற்றும் உண்மையை பின்தொடர்வதில் அவர்களின் தாங்குதன்மை ஒரு தார்மீக வழிகாட்டியாக தொடர்ந்து செயல்படுகின்றது. இலங்கை அரசாங்கம், குறிப்பாக காணாமல் போனோர் அலுவலகம், தங்கள் பணியை வெளிப்படைத்தன்மையுடனும் விரைவுடனும் காணாமல் போனவர்களின் குடும்பங்களுடன் அர்த்தமுள்ள ஆலோசனையுடனும் நிறைவேற்ற வேண்டுமென்று நாங்கள் வலியுறுத்துகிறோம் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.